வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் சமீபத்தில் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட பத்ம விருதுகள் குறித்த தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டது ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா கடந்த ஆண்டை பார்க்கும்போது இந்த ஆண்டு அதிகமான பேருக்கு இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் திறமைகள் 13 பேர் மதிப்பளிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கான அங்கீகாரம் அப்படின்றத காட்டிலும் அந்த துறைகளுக்கான அங்கீகாரம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பார்வை என்ன சார்?
அடிப்படையில் நீங்கள் இந்தியாவினுடைய உயரிய விருதுகளில் இந்த பத்ம விருதுகள் மிக முக்கியமானவை. அப்போது நீங்கள் பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ அப்படிங்கலாம் நம்ம அதை வகைப்படுத்துகிறோம். அதாவது இவங்களை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இவர்கள் தேசிய அளவில் நமது பெருமைகளை எடுத்துச் சென்றவர்கள். அதற்கு மத்திய அரசு இவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்குகிறது. அந்த அங்கீகாரம் என்பது அந்த துறை அந்த மாநிலத்தில் செய்திருக்கக்கூடிய சாதனைகளினுடைய ஒரு பிவோட்டல், அதுதான் முன்னேற்றத்தினுடைய ஒரு உச்சியமாக நாம் அதை பார்க்கிறோம். ஒவ்வொரு துறையிலையும் அவர்கள் பல ஆண்டுகளாக செய்து வரக்கூடிய அந்த முயற்சி, அந்த ஈடுபாடு, அவர்களுடைய ஒரு பங்களிப்பு என்பதை நாம் தேசிய அளவில் அங்கீகரிக்கிறோம். இந்த தேசிய அளவில் அங்கீகரிக்குவது என்பது ஒரு பெரிய கௌரவமான விஷயம். இப்போ நீங்கள் யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ஷியல் ஹானர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அவ்வளோ பெரிய கௌரவமான விஷயம். அது மாதிரி நம்ம இவ்வளோ பெரிய நாட்டில் 140 கோடி மக்கள் வாழக்கூடிய நாட்டில் நாம் ஒரு 139 பேரை செலக்ட் பண்ணி நாம் அவங்கள கௌரவப்படுத்துகிறோம். அப்போது அவ்வளோ தூரம் ஒரு ரிஃப்ளெக்டிவாக பல்வேறு துறைகளில் அவங்க சாதனை படைச்சிருக்கிறாங்க, பல்வேறு துறைகளில் அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க, அதில் உச்சத்தை தொட்டிருக்கிறாங்க, மக்களுடைய கவனத்தை பெற்றிருக்கிறாங்க, அல்லது அந்த துறைக்கு அவ்வளோ தூரம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க, அந்த மாநிலத்தினுடைய ஒரு சூழ்நிலையிலேருந்து அவங்க வந்திருக்கிறாங்கன்னும் போதெல்லாம் நாம் அந்த மாதிரியான கௌரவத்தை செய்கிறோம். இந்த கௌரவம் தேசிய அளவிலான கௌரவம். இராணுவத்தில் ஒருத்தர் ஈடுபட்டு என்ன விதமான சாதனை செய்கிறாரோ அது மாதிரி ஒரு சிவில் சமூகத்துக்குள் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனைகளுக்கான ஒரு தேசிய அளவிலான அங்கீகாரமாக தான் நாம் இதை நம்ம பார்க்கணும். அந்த வகையில் அங்கீகாரத்தை மத்திய அரசு வழங்கி இருக்கிறது, கூடுதலான பேருக்கு வழங்கி இருக்கிறது. இதில் இன்னும் எத்தனை பேர் கொடுக்கப்பட்டாலும் இன்னும் எத்தனை பேர் தேடி தேடி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி அதுக்கு இருந்த சில முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநில அரசுகள் பரிந்துரை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போ என்ன ஆச்சு, அந்த பரிந்துரை முறையை மத்திய அரசு மாற்றி அமைத்திருக்கிறது. அதனால் நேரடியாகவே பரிந்துரைகள் அந்த துறை சார்ந்தவர்களோ அந்த நபர்களோ அதை பரிந்துரை செய்யலாம். அந்த பரிந்துரையை சீர்தூக்கி பார்த்து அதில் இருக்கக்கூடியவங்க சரியான அவங்களோட திறமைகளை உணர்ந்து கொண்டு அவர்களை தேர்வு செய்வதற்கான குழுவை மத்திய அரசு நியமித்து அவர்களை தேர்வு செய்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு ஜனநாயக பூர்வமான தேர்வு முறை, அதில் தகுதி திறமைக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அவர்களுக்குடைய பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக இந்த பத்ம விருதுகள் வழங்கப்பட்டிருப்பதாக தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். இதுல பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா 23 பேர் பெண்கள்.
இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம். இல்லை
பெண்களுக்கான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறீங்களா?
இல்லை, நான் இன்னும் சொல்லணும்னா 50% கொடுத்துருக்கணும். 139ல் வந்து 50% நீங்கள் வந்து பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும். அது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் என்னென்னா, அவங்க அத்தனை பேருமே வந்து இந்தியாவினுடைய ஒரு வளர்ச்சிக்கும், இந்தியாவினுடைய ஒரு கலாச்சார மேம்பாட்டுக்கும், தொழில்துறை மேம்பாட்டுக்கும் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த பங்களிப்பினுடைய ஒரு வெளிப்பாடை தான் நம்ம வந்து அங்கீகரிக்கிறோம். நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்முடைய ஒரு முயற்சியை செய்யக்கூடியது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்ணாக இருந்து அவங்கள வந்து நம்ம முயற்சியை நம்ம அங்கீகரிக்கிறோம், அவங்கள வந்து நம்ம கொண்டாடுறோம். ஒரு சமூகத்தில் ஒரு பங்களிப்பாளரை நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வாழும் காலத்திலே கொண்டாடணும், அல்ல மறைந்த பிற்பாடாவது நம்ம வந்து அவங்கள கொண்டாடணும். என்னென்னா, வரலாற்றில் நமக்கு இவங்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் பெறுவாங்க. ஏன் இவ்வளோ தூரம் இந்த விருதுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குதுன்னா, அன்னைக்கு காலகட்டத்தில் கூப்பிட்டு அவங்க மரியாதை செலுத்தி பாராட்டி இது இல்லை. வரலாற்றில் நம்ம பின்னாடி திரும்பி பார்க்கும்போது இவர் பத்ம விபூஷன் வாங்கினவர், அப்போ பத்மபூஷன் வாங்கினவர் அப்படின்னா உடனே சின்ன ஒரு தோற்றம் ஒன்று மனசில் வரும். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன வகையில் அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, வரலாற்றில் நாளைக்கு ஒரு 30 ஆண்டு கழிச்சு வரக்கூடிய ஒரு நபர் வந்து இன்னைக்கு நீங்கள் வந்து இவர் வந்து பத்மபூஷன் வாங்கினவர், பத்ம விபூஷன் வாங்கினவர், பத்மஸ்ரீ வாங்கினவர் அப்படின்னா என்ன அவருடைய கான்ட்ரிபியூஷன், ஏன் நம்ம வந்து அவரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வரும்போது வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு நபர்களை நாம் அடையாளம் காணுகிறோம். அவர் வாழும் காலத்திலே அடையாளம் காணுகிறோம், அல்லது மறைந்த பின்னேனும் அடையாளம் காணுகிறோம். அடையாளம் கண்டு அவரை அங்கீகரிக்கிறோம். இந்த அங்கீகரிப்பது என்பது வரலாற்றில் நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது நாளைய சமுதாயத்திற்கான ஒரு வழிகாட்டியாகவோ ஒரு திசைகாட்டியாகவோ அது நிச்சயமாக அமையும்.
நிச்சயமா. அதாவது வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு ஒரு முன்னுதாரணமா இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ மொத்தமா இருக்கிற இந்த விருதுகளை பத்தி சொன்னீங்க சார். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 13 பேருக்கு வந்து இந்த பத்ம விருதுகள் கிடைச்சிருக்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் நம்மலாம் பார்க்குறோம். நீங்க வந்து எந்த அளவுக்கு பெருமை மிகு தருணமா நினைக்கிறீங்க இது?
மிக முக்கியமான தருணமாக இதை நான் வந்து பார்க்கிறேன். எனக்கு பிடித்த சில துறைகள் சார்ந்தவர்கள் இதில் வந்து விருது வாங்கியிருக்கிறாங்க. அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. பட் மொத்தமாக தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய கலை, பண்பாடு, இசை, ஓவியம் இந்த மாதிரியான ஒரு பல்வேறு துறை சார்ந்தவர்கள் எல்லாருக்கும் இதில் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அதை வந்து குறிப்பாக மத்திய அரசு தேர்வு செய்திருக்கக்கூடிய அந்த வகை என்பது நிச்சயமாக பாராட்டுக்குரியது. டிசர்விங்கான பீப்புளான, ஆமாம், இவங்களாம் டிசர்விங்கான பீப்புள், நிச்சயமாக இவர்களை நாம் அங்கீகரிக்க வேண்டும். ஸோ அது நிச்சயமாக மத்திய அரசு தேர்வு செய்திருக்கக்கூடிய நபர்களுடைய தனிப்பட்ட தகுதிகள் என்பவை மிகவும் வந்து போற்றத்தக்கவை. அப்போ தகுதியான நபர்களுக்கு உரிய விருது வழங்கப்பட்டிருக்கிறது, உரிய அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் சரியாக கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை 13 பேரை பார்க்கும்போது எனக்கு அதுதான் மனசுல கண்டிப்பாக தோன்றுகிறது.
இப்போ 13 பேர் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த 13 பேருமே வித்தியாசமான துறைகளை வந்து சார்ந்தவங்க. அப்போ அத்தனை துறைகளுக்குமான ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பீடு அப்படின்னு சொல்லலாமா இந்த விருதுகளை?
நிச்சயமாக இதில் வந்து ஒரு வெரைட்டி இருக்கு. ஒரு சில குறிப்பிட்ட துறைகளுக்கு மட்டுமே என்பது இல்லாமல், இப்போ நீங்கள் வந்து ஒரு பறை இசை கலைஞருக்கு ஒருத்தருக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கூத்துக்கலை கலைஞருக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வேற வேற துறைகள் சார்ந்து அல்லது சினிமா சார்ந்து என்னென்ன கவனிக்கப்படாத துறைகளும் கூட இதில் கவனிக்கப்பட்டிருக்கின்றன.
சினிமா சார்ந்து.
அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது இசை கலை என்று வரும்பொழுது நீங்கள் இந்த மாதிரியான சில துறைகள் வந்து பலரோட கண்ணுக்கே படாது. இப்போ நீங்கள் புரிசை கண்ண சம்பந்தம் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவர் வந்து இங்கேக்கு தமிழ்நாட்டில் புரிசை கண்ணப்ப தம்பிரான் என்பவர் தான் கூத்துக்கலையினுடைய மிக முக்கியமான ஒரு ஆசானாக இருந்தவர். அவர் பெரிய கலைஞர். ஆக்சுவலாக அவருக்குடைய மகன் தான் திரு சம்பந்தம் அவர்கள். இவர்கள் தான் புரிசை கண்ணப்ப தம்பிரானுடைய அந்த வழி வந்தவர்கள். இவர்கள் தான் வந்து கூத்துக்கலையை வந்து இன்றைய தமிழ்நாட்டில் இன்றும் வந்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த நிச்சயமாக ஒரு பங்களிப்பு செய்தக்கூடியவரை நம்ம வந்து பொதுவாக தமிழ்நாட்டுக்குள் அந்த அளவுக்கு நம்ம வந்து அங்கீகரித்தோமா என்று தெரியவில்லை. ஆனால் தேசிய அளவிலான ஒரு அங்கீகாரம் அவருக்கு வரும்பொழுது அது ஒரு பெரிய பெருமை. இப்போ நீங்கள் திரு சம்பந்தம் அவர்களை தேடிக்கொண்டு ஊடகங்கள் எல்லாம் போய் கண்டிப்பாக அவரிடம் வந்து பேச போகின்றன. அப்போ பேசும்போது இயல்பாகவே அவருடைய பங்களிப்பு என்ன, கூத்துக்கலையினுடைய வளர்ச்சி என்ன, இது எல்லாமே நிச்சயமாக தெரிய போகும். அதே மாதிரி பறை இசை கலைஞரை நம்ம வந்து கௌரவிக்கும் போது அந்த கலை சார்ந்தும் அந்த கலையில் இவருடைய பங்களிப்பு சார்ந்தும் ஏற்படக்கூடிய கவனத்தை குவித்தல் என்பது மிக முக்கியமாக ஏற்படும். இதில் ரொம்ப முக்கியமான நான் வந்து தனிப்பட்ட அளவில் எனக்கு விருப்பமானது என்றால் திரு பாரதி ஆய்வாளரான திரு சீனி விஸ்வநாதன் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பல ஆண்டுகள் முயற்சி, பல ஆண்டுகள் உழைப்பு, அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தேசிய அங்கீகாரமாக இதை நான் பார்க்கிறேன். அப்போ இயல்பாகவே அவர் இதுநாள் வரை என்ன பாரதி பணியாற்றியிருக்கிறார், பாரதியினுடைய தொகுப்பு பணிகளை என்னென்னலாம் செய்திருக்கிறார், ஆய்வு பணியில் என்னென்னலாம் செய்திருக்கிறார் என்பதை பற்றிய கூடுதல் கவனம் இன்றைக்கு கிடைக்கும். இன்றைய இளைய சமுதாயத்தினர் நிச்சயமாக அவரை யார் என்று தெரிந்து கொள்வார்கள். இது வந்து அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏற்கனவே தெரிந்த சமூகம் ஒன்று, புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் இன்றைக்கு இந்த செய்தியில் இந்த பெயர்கள் அடிபடும் பொழுது இயல்பாகவே அவர்களை நோக்கிய கவனம் குவியும். அவர் என்ன பணி செய்திருக்கிறார், எதற்காக ஒரு விருது வந்து அவரை வந்து சேர்ந்திருக்கிறது என்று தேடி போகும்போது அவருடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியும்.
நிச்சயமா சார்.
அதுதான் இதில் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாராட்டாகவும் முக்கியத்துவமாக நான் கருதுகிறேன்.
அதாவது நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா, பறை இசை, இந்த கூத்துக்கலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பாரம்பரியமான விஷயங்களா வந்து இருந்துட்டு வந்தது. இப்போ இந்த வளர்ந்து வரக்கூடிய இந்த அவசரமான சூழல்ல வந்து அதுக்கெல்லாம் வந்து அழிவு கிடையாது. அந்த விஷயங்கள் வந்து நம்ம கூட வந்து இன்னும் பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கான ஒரு வழியா தான் வந்து இந்த விருதுகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்மளால வந்து உணர்ந்து கொள்ள முடியுது. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் வீரர் அஸ்வினுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த விருது அப்படிங்கிறது. இப்போ விளையாட்டு துறையில கிரிக்கெட் அப்படின்ற விளையாட்டை வந்து பிள்ளைங்க வந்து நிறையவே பார்க்குறாங்க. இப்போ இந்த விருது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கிரிக்கெட்ல வந்து ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குன்னு சொல்லலாமா?
நிச்சயமா அந்த கவனம் பெறுவது என்பது இன்னொரு வகையில் என்னன்னா, அதை நீங்கள் பின்பற்றக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். இப்போ நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வந்து கல்வியாளர் திரு லட்சுமிபதி அவர்களுக்கு வந்து விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ கல்வித்துறையில் என்ன அவர் சாதனை செய்திருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக மாறும். பல பேர் அவரை பின்பற்றி என்ன விஷயங்களை செய்ய வேண்டும், என்ன கல்வித்துறையில் சாதிக்க வேண்டும் என்று அவரை தேடிக்கொண்டு போவார்கள். நீங்கள் சொன்ன அஸ்வினை தேடிக்கொண்டு போவார்கள். அதே மாதிரி திரு ஷெஃப் தாமு அவர்களை தேடிக்கொண்டு போவார்கள்.
ஆமா. இப்ப அததான் நான் வந்து சொல்லணும்னு நெனச்சேன்.
அப்போ
என்ன அப்படின்னா, சமையல் கலைஞர் அவருக்கு வந்து இந்த விருது வழங்கப்பட்டது அப்படின்றது, தமிழ்நாட்டு சமையல் மேலயும், சமையல் கலை மேலயும் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கான அங்கீகாரமா அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து இந்த தமிழ்நாட்டு சமையல் கலையை கொண்டு போகும் சார்?
கண்டிப்பா. முக்கியமான சமையல் கலைஞரை நான் அங்கீகரிக்கும் போது நீங்க உள்நாட்டுக்குள்ள கவனம் குவிகிறது இல்லை, இது தேசிய அளவில் முதலில் கவனம் குவியும். அப்ப என்ன ஆகும், இன்னைக்கு வேறு மாநிலங்களில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கலினரியில வந்து ஒருத்தருக்கு விருது கொடுத்திருக்காங்களாமே, யார் அவர் அப்படின்னு தேடிக்கொண்டு வருவார்கள். அப்போ வந்து திரு ஷெஃப் தாமு அவர்கள் அந்த இடத்துல வந்து கவனம் பெறுவார். அவர் தென்னக சமையல், குறிப்பாக தமிழ்நாட்டு சமையலை வந்து அவர் வந்து செய்கிறார். அப்போ தமிழ்நாட்டு சமையல் என்றால் என்ன, இப்படி தேடிக்கொண்டு போகக்கூடியவர்களுடைய தேடலுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பை வழங்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் அஸ்வினை தேடிக்கொண்டு வருவார்கள், அல்லது வேறு ஒரு குறிப்பாக நீங்கள் வந்து நடனமணி சோபனாவை தேடிக்கொண்டு வருகிறார். அவர் என்ன பாணியை பின்பற்றி நடனமாடினார், அவர் என்ன பரதக்கலையினுடைய முக்கியத்துவம் என்ன, அவருடைய கலை பாணி என்ன, இதுல இந்த நபர் என்பவர் அந்த இடத்தில் ஒரு அடையாளமாக மாறுகிறார்.
பரதக்கலைக்கு முக்கியத்துவம், அந்த துறைக்கு அவங்களுடைய பங்களிப்பு என்ன?
அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அவருடைய கற்று வந்த பாதை, அவர் வந்து செய்திருக்கக்கூடிய சாதனைகள், அதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய ஒரு குறிப்பிட்ட பல்வேறு அம்சங்கள் வெளியே வருவதற்காகவும் தேசிய அளவில் அது கவனம் பெறுவதற்காகவும் அது வந்து நிச்சயமாக ஒரு பயனை தரும். இப்போ நாமளே இப்போ பார்த்தீங்கன்னா அது 109 பேரில் கேரளத்தில் மறைந்த எம்டி வாசுதேவன் நாயர் அவர்கள். இப்போ எம்டி வாசுதேவன் மறைந்த பிற்பாடு அவருக்கு நீங்கள் விருது கொடுத்துருக்கீங்க. அப்போ எம்டி வாசுதேவன் நாயர் என்பதே தெரியாத ஒரு நபர் கண்டிப்பாக அவர் யார் என்று தேடிக்கொண்டு போவார். அவர் தேடிக்கொண்டு போவதன் மூலமாக அவருடைய படைப்புகளை தேடி படிக்க ஆரம்பிப்பார். அதுதான் இதில் கிடைத்திருக்கக்கூடிய பலன். அப்போது பிற மாநிலத்தவர்கள், வெளிநாட்டினரும் கூட நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த பெயர்கள் எல்லாம் பார்க்கும்போது, ஓ இது யார் இவங்க அப்படின்னு தேடிக்கொண்டு வருவார்கள். அதன் வாயிலாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த கலை மற்றும் பண்பாடு மற்றும் இந்த மாதிரியான ஒரு பல்வேறு அம்சங்கள் வெளி உலகத்துக்கு தெரிவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை இந்த விருதுகள் வந்து வழங்கியிருக்கின்றன.
நிச்சயமா சார். திரு நல்லி குப்புசாமி அவருக்கு வந்து இந்த விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அது வந்து என்ன மாதிரியான ஒரு பார்வையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அந்த துறை சார்ந்தவங்களுக்கு?
அவர் வந்து ஒரு பிலந்த்ராபிஸ்ட், கலைகளுடைய போஷகர். அவர் வந்து கலைக்கும் இலக்கியத்துக்கும் மொழிபெயர்ப்புகளுக்கும் எல்லா துறைக்கும் அவர் செய்திருக்கக்கூடிய ஒரு பங்களிப்பு வந்து மிக முக்கியமானது. அவர் தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டிருக்கிறார். மொழிபெயர்ப்பு விருதுகள் என்பதை அவர் தான் வழங்குகிறாரு. ஒரு சொசைட்டிக்குள்ள அவருடைய ஒரு துறை சார்ந்து மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு ஜவுளித்துறையில் இருக்கிறார்னா அதை மட்டும் சார்ந்து இல்லாமல் அதுலேருந்து சமுதாயத்துக்கு என்ன விதமான பங்களிப்பு என்பது மிகவும் உயர்ந்த தரமான ஒரு பங்களிப்பு. அதை வந்து மத்திய அரசு அங்கீகரித்திருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். அவருடைய பங்களிப்பு என்பது விரிவானது. அவர் வந்து எல்லா துறைக்கும் வந்து செய்கிறார். இசைக்கு செய்கிறாரு, கலைக்கு செய்கிறார், இலக்கியத்துக்கு செய்கிறார், எல்லாத்துக்கும் செய்கிறார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பங்களிப்பு என்பது துறை சார்ந்தது மட்டுமல்ல, துறையை தாண்டியதும் கூடதாக இருக்கிறது.
திரைத்துறையை சார்ந்த நடிகர் அஜித் குமாருக்கும் தற்போது வந்து பத்ம விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்? அவருடைய ரசிகர்கள் மத்தியில, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு பார்வையை இது வந்து ஏற்படுத்தியிருக்கு? மேலும் அவர் போட்ட அந்த பதிவு, நன்றி தெரிவித்து போட்ட பதிவு அப்படின்றது அதுக்கான வரவேற்பு அப்படிங்கிறதே அதிகமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஏன்னா தன்னோட பயணிச்ச எல்லாரையுமே வந்து அந்த பதிவில் வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க.
திரைக்கலைஞர் என்ற ஒரு எல்லையை தாண்டி அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனத்தில் ஆழமாக பதிந்த ஒரு நல்ல நடிகர். ஸோ அப்போ அந்த நடிகருக்கு வந்து கிடைக்கக்கூடிய கௌரவம் என்பது அவருடைய அந்த துறை சார்ந்த பணிக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் அவருடைய ஒரு குரலுக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரத்துக்கும் நாம் வந்து கொடுக்கக்கூடிய மரியாதையாக தான் இதை நாம் பார்க்கிறோம். ரசிகர்கள் மட்டுமல்ல, சாதாரணப்பட்ட பொதுமக்களும் கூட அஜித்தை அவர்கள் ரசித்து அவருடைய நடிப்பையும் அவருடைய திரை வாழ்க்கையையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய பாணியில் அவர் வந்து இயல்பாக இருந்து கொண்டு வருகிறார். அவருடைய நடிப்பு என்பது படிப்படியாக வேற வேற திரைப்படங்கள் வாயிலாக வந்து வெளிப்பட்டிருக்கிறது. காமன் மேனாக இதை வந்து நிச்சயமாக எல்லாரும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் அவருடைய திரைப்படங்களுடைய ப்ரொமோஷனுக்கு கூட அவர் மேடை ஏற மாட்டார். முதல் முறையாக எனக்கு தெரிந்து இப்போ வந்து பத்ம விருதுகள் வாங்குவதற்காக அவர் மேடை ஏற போகிறார். புதுசான ஒரு வளர்ச்சி என்பதை நாம் வந்து இனிமே தான் பார்க்க போகிறோம். அவருக்கு நிச்சயமாக இன்னும் ஒரு அடுத்த ஒரு பல ஆண்டுகள் இன்னைக்கும் திரைத்துறை வாழ்க்கை இருக்கிறது. இந்த ஒரு கௌரவம் என்பது அவருக்கு நிச்சயமாக ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அவருடைய செய்த பணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அங்கீகாரமாக அவரும் அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த அங்கீகாரம் என்பதும் அந்த ஒரு தேசிய அளவிலான பார்வையையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகராக அவர் இருப்பது என்பது வரவேற்கத்தக்கதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிச்சயமா சார். அதாவது நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பத்ம விருதுகளை வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டின் திறமைகள் வந்து மதிக்கப்பட்டிருக்காங்க, உலக அளவில் வந்து தெரிய வைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நாட்டின் உயரிய விருதான இந்த பத்ம விருதுகள் வந்து ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற பார்வை தான் எல்லார் மத்தியிலையும் இருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து நீங்க சொன்னீங்க. பத்ம விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு, மக்கள் மத்தியில என்ன மாதிரியான மனப்பான்மை ஏற்படுத்தியிருக்கு, அவங்கக்கிட்ட என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி சார்.
நன்றி.